ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எழுபத்து ஏழு. ஓம் ஜாய பத்ய கிருகக்ஷேத்திர ஸ்வஜன ஸ்வார்த்தவர்ஜிதாய நமக. பெண்டு பிள்ளை வீடு நிலம் உற்றார் உறவினர் செல்வம் ஆகிய எதுவும் இல்லாதவருக்கு நமஸ்காரம். பல துறவிகளை பற்றி செவியுறுகிறோம், பல துறவிகளை சந்திக்கிறோம். யாவருமே தங்களை பெற்றவர்கள், உற்றார் உறவினர் உடைமைகள் யாவற்றையும் விடுத்து துறவரம் பெற்று ஆத்மானுபவம், அதாவது இறை உணர்வு அடைய முற்படுகிறார்கள். ஆனால் ஸ்ரீ சாய்பாபா என்பவரோ ஒரு பக்கீராகவே அறியப்பட்டவர். அவருடைய பெற்றோர்கள் யார், எங்கே, எப்போது பிறந்தார், பக்கீராவதற்கு முன் அவர் பெயர் என்ன என்பது எதுவும் இன்று வரை ஆதாரபூர்வமாக யாருக்கும் தெரியாது. அவர் யாரிடமும் சென்று சந்நியாசம் பெற்றுக் கொண்டதாகவும் எந்த தகவலும் இல்லை. குருவுக்கு சேவை செய்து ஞானம் பெற்று விட்டதாக மட்டுமே பாபா கூறினாரே தவிர எந்த குருவிடமிருந்தோ சந்நியாசம் பெற்றதாக சொல்லவில்லை. மக்களை உய்விக்க வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும், உயர்ந்த லட்சியத்தை அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் நம் பாரத தேசத்தில் அவ்வப்போது தோன்றும் தெய்வீக புருஷர்களில் தனித்தன்மை வாய்ந்தவர் பாபா. ஏனெனில் எந்த விதமான பந்தமும் எப்போதும் அவருக்கு இருந்ததில்லை. ஸ்லோகம் முன்னூற்று எழுபத்து எட்டு. ஓம் ஜிதத்வைத மகாமோகாய நமக. இரட்டை களாக தோன்றி மதிமயங்க செய்பவற்றை வென்றவருக்கு நமஸ்காரம். உலகில் காணப்படும் எல்லாமுமே இரட்டைகள் தான். இன்பம் என்றால் துன்பம் உண்டு, சுகம் என்றால் துக்கம், பெரியது என்றால் சிறியது, நன்மை என்றால் தீமை, உயர்ந்தது என்றால் தாழ்ந்தது. புவியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இரண்டையுமே சந்திக்க வேண்டும். ஒன்று மகிழ்ச்சியை தரும், மற்றொன்று வருத்தத்தை தரும். ஒன்று மட்டுமே மற்றொன்று வேண்டாம் என யாராலும் ஒதுக்கிவிட முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பதினோராவது ஸ்கந்தத்தில் ஒரு சிறந்த முனிவரை பற்றி கூறுகிறது இவ்வாறு. வசதிகள் நிறைந்து இருந்தாலோ ஒன்றுமே இல்லாவிடிலோ ஒரு முனிவரின் உள்ளம் நாராயணனிடமே லயித்திருந்தால் அவர் பெருமகிழ்ச்சியும் அடைவதில்லை, நொந்து போவதும் இல்லை. இந்த நதிகள் நீர் வெள்ளமாக கொண்டு வரும்போது நிரம்பி வழியாமலும் நீர் வராத போது சுருங்கி விடாமலும் கடல் எப்படி இருக்குமோ அதை போன்று ஸ்ரீ சாய்பாபாவின் நிலைமையும் மனோபாவத்தையும் இது எடுத்து காட்டுகிறது. மக்கள் உதாசீனம் செய்த போது வருந்தவில்லை. அவர்கள் பூஜை செய்து உபசரித்த போது பெருமிதமும் அடையவில்லை. ஆகவே இரட்டைகளை வென்றவராகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.